என்னுடைய அன்பு மகன் வெற்றியின் நினைவேந்தல் நிகழ்ச்சியை இன்னொரு மகனான எய்ம் வெற்றி ஏற்பாடு செய்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் எனக்கு மன வலிமையை என்னுடைய மனிதநேயத்தை பிடித்த அரசு பணியில் எல்லா துறைகளிலும் இருக்கின்ற மாணவர்கள்,
இப்போ எல்லாரும் அவங்கவுங்க இடத்துலயே உக்காந்தே இருங்க.
அப்பா
உக்காந்துட்டே இருங்க.
கவலைப்படாதீர்கள், நாங்கள் உங்களுக்கு மகனாக மகளாக இருக்கிறோம் என்று சொன்ன அந்த ஆறுதல் வார்த்தைகள் தான் என்னை வலிமைப்படுத்தி வலிமைப்படுத்தி இந்த சோகத்தில் துக்கத்திலிருந்து என்னை கொஞ்சம் கொஞ்சமாக விடுவித்து அடுத்து என்ன செய்ய வேண்டும், அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற சிந்தனையின் அடிப்படையில் இந்த சமூகத்திற்காக, சக மனிதனுக்காக இந்த மனித நேயத்தை இன்னும் விரிவாக்கம் செய்து இன்னும் ஆயிரக்கணக்கான மாணவர்களை உருவாக்கி அவர்களெல்லாம் அப்பா என்று சொல்ல வேண்டும் என்ற உந்து சக்தியோடு நான் என்னை தயார்படுத்தி வருகிறேன்.
மௌனம் செய்யும்.
இதுவரையில் எவ்வளவு பேரை தயார் செய்தனோ அதை போல பல மடங்கு இனி கூடுதலாக செய்ய வேண்டும். எண்பத்தி ஒன்பது நூற்றி எழுபது ஜாதிகளில் பிரிவுகளில் கீழிருந்து மேலும் மேலே வரை அரசு பணியில் அமர்த்தியாகிவிட்டோம். இன்னும் எண்பத்தி ஒன்பது ஜாதி தான். அவர்களை என் மகன் வெற்றியாக நினைத்து ஒவ்வொருவரையும் அந்த பதவியில் அமர வைத்து என்னுடைய மன ஆறுதலை பூர்த்தி செய்து வாழ வேண்டும் என்று விரும்புகிறேன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு எனக்கு அறிவுரை சொன்னார். பொது வாழ்க்கையானாலும் தனி வாழ்க்கையானாலும் சேவையை பிரதானப்படுத்தி அமைத்துக் கொள்ளுங்கள். இது அறிவுரை அல்ல, அறிவுரையாக எடுத்துக்கொள்ளும், ஆலோசனையாகவும் எடுத்துக் கொள்ளுங்கள். இது அறிவுரையோ ஆலோசனையோ அல்ல அம்மா, இது அரச கட்டளை. இதை வாழ்க்கையில் நான் தொடர்ந்து கடைபிடித்து அதை நோக்கிய பயணத்தை மேற்கொள்வேன் என்று சொன்னேன். அவர் உயிரோடு இருக்கின்ற பொழுதே இந்த சேவைகளை எல்லாம் நான் தொடங்கி இலவச நகல் எடுக்கும் இயந்திரம் இலவசமாக பொதுமக்களுக்கு டைப் செய்து கொடுப்பது, ஒருவர் மரணமடைந்தால் அவர்களுக்கு இறுதிச் சடங்குக்காக ஆயிரம் ரூபாய் கொடுப்பது, இப்படி அதெல்லாம் சொன்னாங்க ஒரு பட்டியல். அதை பார்த்து என் தலைவர் என்னை உச்சி முதல் ஆசீர்வதித்தார். அதனுடைய உச்சம்தான் மனிதநேய இலவச கல்வி அறக்கட்டளை இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கி இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுடைய தலைமையில் திறக்கப்பட்டது கொண்டது. என்னுடைய வாழ்க்கை என்பது இந்த சக மனிதனுக்காக அர்ப்பணிக்க வேண்டும் என்று நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கை சோதனை மிக்கது, துன்பமிக்கது என்று தெரிந்திருந்தும் நான் இதை பின்பற்றுகிறேன் என்றால் விதி வலியது என்பதை இறைவன் எனக்கு உணர்த்தி இருக்கிறான் என்றால், இறையருள் இந்த குடும்பத்திற்கு இருக்கிறது என்றால் என் மகன் எனக்கு திரும்பி போகிறான். அவன் உடல் கிடைக்காமல் போயிருந்தால் வாழ்க்கையில் துக்கத்தில் சோகத்தில் என்ன நடந்திருக்கும் என்றே தெரியாது. ஆகவே இறையருளால் என் மகன் உடல் கிடைத்தது. அப்படி என்றால் இந்த நாம் செய்த காரியங்கள் எல்லாம் இறையருள் பெற்றதாக இருக்கிறது என்பதை உணர்ந்து இனி அதை விரிவாக்கம் செய்து இந்த சமூகத்திற்காகவும் சக மனிதனுக்காகவும் வாழ்வதுதான் இந்த பிறப்பின், இந்த படைப்பின், இந்த வாழ்க்கையின் அடையாளம் என்பதை உணர்ந்து அதை நோக்கி நான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். ஆகவே இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சி என் மகனுக்கு நடக்கும் என்று நான் ஒரு காலமும் கனவில் கூட நினைக்கவில்லை. என் மகன் என்னோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். என்னுடைய செயலில், சிந்தனையில் ஒவ்வொரு நொடியும் அவனுடைய நினைவாக இந்த சமூகத்திற்கு சேவை செய்ய வேண்டும், சக மனிதனை என்ற உணர்வை உந்து சக்தியாக பெற்று அதை நோக்கி நான் பயணிக்கிறேன். அந்த பயணத்திற்கு உங்களை போன்றவர்களுடைய ஆறுதல் எனக்கு மன வலிமையை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். உணர்ச்சி வயப்படக்கூடாது என்று என்னை நான் கட்டுப்படுத்திக் கொண்டு இந்த நாட்களில் கடந்து கடந்து சென்று கொண்டிருக்கிறேன். வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்? வினாவை கேட்டு இந்த வினாவுக்கு விடையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற புரட்சித் தலைவரின் அறிவுரையின்படி ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும் என்ற இந்த பாதையில் பயணித்து சமூக மாற்றத்திற்காக இந்த வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறேன் என்பது மாத்திரம் இந்த நினைவேந்தலில் கூறி இந்த நிகழ்ச்சியில் நான் பேச வேண்டாம் என்று வெற்றியை கேட்டேன். இல்லை ஐயா, நீங்கள் ஏதாவது ரெண்டு வார்த்தை பேச வேண்டும் என்பதால் இந்த கருத்தை நான் பதிவு செய்கிறேன். இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த வெற்றியும் அவரோடு இணைந்த பல்வேறு அமைப்புகளுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய உங்கள் அனுதாபத்திற்கும் உங்கள் அன்பிற்கும் என் நன்றியை தெரிவித்துக்